தமிழ்நாட்டில் 8 கோடி தமிழர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பெரியவங்க, பெண்களை விட்டிங்கன்னா 4 கோடி, ஆண்கள் இருக்கிறது 4 கோடி. இப்போ இளைஞர்கள்னு இவங்க சொல்கிறது வந்து 50 லட்சமா எப்படி வரும்? 6868 நாள் ஆட்சியில் இருந்த கருணாநிதி ஐயாவுக்கு தமிழ்நாட்டில் எத்தனை ஹெக்டேர் இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குன்னு தெரியாமல் தேர்தல் வாக்குறுதியில் 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொன்னார். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. எதிர்கட்சி ஆன உடனே அப்படி பண்ண மாட்டாங்க. ராஜ்பவன் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி திமுகவுக்கு ஆவுன்னா மனுவை கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்பாங்க. 2006லேருந்து 2011 வரைக்கும் நீங்கள் ஒரு தமிழ் படம் எடுக்கிறீங்கன்னா அது கலைஞர் டிவிக்கு விற்றீங்கன்னா தான் படமே வெளில வரும். ஆனால் 2021லேருந்து இன்னி வரைக்கும் நீங்கள் உதயநிதி மூலமாக விற்பனை செய்தால் தான் அந்த படமே வெளில வரும். படத்தை வெளியிடுறது அவங்க என்ன சேவைக்காக பண்ணுறாங்களா? 100 கோடிக்கு ஒரு வியாபாரம் நடக்குதுன்னா அது 500 கோடிக்கு நடந்ததாக காட்டுறதுக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னது என்ன? ஒவ்வொரு தமிழன் பேர்லேயும் 2.5 லட்சத்துக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எவ்வளோ சொல்லுவீங்க? 3.25 லட்சம் சொல்லணுமா? இதுதானா நிதி மேலாண்மை? இதுவா மக்கள் சேவை?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தற்போது இளைஞரணி மாநாடு நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு மார்க் வந்து டிஎம்கே மேல இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உதயநிதி ஸ்டாலின் மட்டும் இல்ல பையன், நீங்களும் என்னோட பையன் தான், கழகத்தோட கொள்கை வாரிசுகள் நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் உண்மையிலே பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்த ஒரு தகவல் என்னென்னா, கிட்டத்தட்ட 50-56 ஆண்டுகள் நடந்துட்ட ஒரு திமுகவில் இளைஞரணி மாநாடே இது வரைக்கும் 2வது தான் நடந்திருக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் ஒரு 10-15வது நடத்தியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன்.
2007 முதல் முறை.
அதான் 2 தான் நடந்திருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது காரணம் என்னென்னா, கருணாநிதி ஐயா வந்து ஸ்டாலின் ஐயாவை கொண்டு வருவதில் நிறைய யோசனை பண்ணார். அவர் யோசனைக்கு எது வேணாலும் காரணமாக இருந்துட்டு போட்டோம், அது குடும்ப பிரச்சனை, குடும்ப கட்சி. ஆனால் அவர் ரொம்ப டிலே பண்ணது, ஸ்டாலினை முன்னிறுத்துறதுக்கு அவர் ரொம்ப டிலே பண்ணாருங்கிறது தான் இந்த காரணமாக இருக்குது. இப்போ உதயநிதி ஐயா வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சு அல்லது 4 வருஷம் ஆச்சுன்னா அவர் இளைஞரணி மாநாடு நடத்துகிறாருன்னா கரெக்டாக போயிட்டுருக்காரு, ட்ராக்ல போகிறாருன்னு சொல்லிடலாம். ஆனால் ஸ்டாலின் ஐயா ரொம்ப லேட்டாக தான் நடத்தினாருன்னா கருணாநிதி ஐயா கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்டாலின் ஐயா வர்றதுக்கு விடாமல் ரொம்ப பாதுகாத்தார். அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான மாநாடுனுடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னு கேட்குறதாக இருந்ததுன்னா, நீட்டு விஷயத்தில் நான் தோற்று போயிட்டேன், என்னால் முடியல, யாராவது காப்பாற்றுங்க, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, ராகுல் காந்தி பிரதமர் ஆனால் வேணால் ஏதாவது வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவர் பிரதமர் ஆகிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு, இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக தான் நான் இதை பார்க்குறேன். 5 லட்சம் கையெழுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் குறைந்தபட்சம் ரேஷன் கார்டு நம்பர் போடலாம், இளைஞருங்கிறதுனால அப்பா பேரில் இருக்கும், அதனால ஓட்டர் ஐடி போடலாம்.
ஆனா அவர் ஆமா
ஆனால் காசு கொடுத்து தான் வருதுங்கிறதுனால ஓட்டர் ஐடியும் இருக்காது. குறைஞ்சபட்சம் டிரைவிங் லைசன்ஸையாவது போடலாம், மொபைல் நம்பரை போடலாம். மொபைல் நம்பர் மாற்றிப்பாங்க இளைஞர்கள், அதுக்கு 1000 காரணம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு இந்த டிரைவிங் லைசன்ஸ் உள்ள 5 லட்சம் பேருன்னு இவங்க சொன்னாங்கன்னா நாம் வருத்தப்படுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது. 5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வந்து நீட்டு வேண்டான்னு சொல்ல, எதுக்கும் இருக்கட்டும், அவன் டாக்டருக்கு படித்தவனாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், உருப்பிட்டவனாக இருக்கட்டும், உருப்படாமல் இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் 5 லட்சம் மனது இதை நினைக்குதுன்னா தான் நம்ம புரிஞ்சிருக்கலாம். அதுவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு மாநாடு. வாரிசாக நீங்கள் யாரை வேண்டுமானால் நினைக்கலாம். ஐயா என்ன சொல்லுவார், கருணாநிதி ஐயா என்ன சொல்லுவார், இதயத்தில் இடம் கொடுப்பேன்னார். அதை பார்த்துட்டு இதயம் பேசுகிறது புத்தகம் வாங்கினவங்களாம் இருக்கான். அந்த மாதிரி காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறது வந்து குடும்ப அரசியலுங்கிறது இவங்க மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அடுத்த 3 கில்ஜி மாதிரி, முதல் கில்ஜி ரெண்டாவது கில்ஜி மாதிரி இவங்க வந்து வரிசையாக இருக்காங்க. நிதி நிறையா பேர் இருக்காங்க, முதல் நிதி, ரெண்டாவது நிதி, மூணாவது நிதின்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே லைட்டர் வெயினில் ஜாலியாக எடுத்துகிட்டு விட்டுறணும், இதை சீரியஸாக எடுத்துக்கூடாது.
ஆனா அவர் வந்து என்ன சொன்னார்னா, 50 லட்சம் கையெழுத்துக்கள் தான் நாங்க வந்து நினைச்ச டார்கெட். ஆனா 85 லேக்ஸ் கிட்ட வந்துடுச்சு கையெழுத்து. ஸோ அது எல்லாமே அங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு பெட்டிக்குள்ள அந்த கையெழுத்து போட்டு வச்சிருந்தாங்க.
இது 5 லட்சமா 50 லட்சமா?
50 லட்சம்னு சொன்னாரு
50 லட்சம் பேர்கிட்டயா கையெழுத்து வாங்க போகிறாங்க?
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 85 லட்சம்.
தமிழ்நாட்டில் 8 கோடி தமிழர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பெரியவங்க, பெண்களை விட்டிங்கன்னா 4 கோடி, ஆண்கள் இருக்கிறது 4 கோடி. இப்போ இளைஞர்கள்னு இவங்க சொல்கிறது வந்து 50 லட்சமா எப்படி வரும்? புரியல எனக்கு. பரவாயில்ல, அவங்க ஏதோ ஒரு கணக்கு சொல்லட்டும். ஓ, அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சாமா?
ஆமா, 85 லட்சம்.
ஓ, அதனால தான் குப்பையாக தூக்கி போட்டு போயிட்டாங்களா? நிறையா காடெல்லாம் அப்படியே குப்பையாக தூக்கி போட்டு போயிருந்தாங்க, பறந்து வளர்ந்ததுன்னு சொன்னாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? அவங்க இதை சீரியஸாக எடுத்துட்டு இருக்காங்கன்னு கிறித்துவர்களுக்கும் இஸ்லாத்தவர்களுக்கும் புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க புரிய வைக்க வேண்டியது, நீட்டுக்காக எழுதுகின்ற ஒரு ஒரு வருடமும் 1.25 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அவங்க கிட்ட தான் போய் இவங்க கேட்கணும், கடைசியாக நீ எப்போ எக்ஸாம் எழுதின நீட்டு, அல்லது எழுத முடியாமல் போச்சு, அப்படி ஏதாவது சீரியஸாக பேசுனாங்கன்னா நல்லது. இல்லைனா அதை அப்படியே விட்டுறலாம். 50 லட்சம் 30 லட்சம்லாம் தமாஷா தான் தெரியுது. நான் அவங்களுடைய நோக்கத்தை சந்தேகப்படலை, அவங்களுடைய இலக்கு சரியா இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த மாநாடு நடக்கும்போது அங்க அனிதாவுடைய புகைப்படம் கூட அவங்க வச்சிருந்தாங்க. ஸோ டார்கெட் பண்றாங்க.
ஆமாம்மா,
அதுவும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கையெழுத்துக்கள் எல்லாமே நாங்க பிரசிடென்ட் கிட்ட கொடுக்க போறோம் அப்படின்ற வாக்குறுதியும் அளிச்சிருந்தாங்க.
15 பேர் நீட்டை காரணமாக காட்டி இறந்துருக்காங்கங்கிறது துக்ககரமான விஷயம். ஆனால் 2017 அந்த நீட்டு வர ஆரம்பித்ததுலேருந்து 2023 வரைக்கும் வருடத்திற்கு 4000த்திலிருந்து 6000 மருத்துவ மாணவர்கள் உருவாகியிருக்காங்க. ஆவரேஜாக 5000 எடுத்துக்கோங்க, 6 வருஷம் 30,000 பேர் மருத்துவர்கள் ஆகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அவர்களால் நிறைய சாவுகளை கட்டுப்படுத்த முடியும். அனிதாவுடைய படம் வச்சதுக்கு காரணம், அவங்க இறக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ அரை நாள் முன்னாடியோ அவங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்ததுக்கு பின்னாடி என்ன டீலிங்னு தெரியல.
ஸ்டாலின்
அந்த இறப்பை நான் கொச்சைப்படுத்த விரும்பல. அந்த பொண்ணு இறந்தது வருத்தம் அப்படிங்கிறதோடு அதை நிறுத்திக்கிறது நல்லது.
இதே மாதிரி 25 தீர்மானங்கள் வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து சில தீர்மானங்கள் பேசலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பல்கலைக்கழக வேந்தரா வந்து கவர்னர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் தான் இருக்கணும்னு சொல்றாங்க.
பாருங்க, அதனால தான் கருணாநிதி ஐயா வந்து ஸ்டாலின் ஐயாவை வந்து கொண்டே வரல.
ஏன்னா 94ல் கருணாநிதி ஐயா சொல்லி அவரே நெஞ்சுக்கு நீதியில் 4ஆம் பாகம் 512வது பக்கத்தில் எழுதினது என்னன்னு சொன்னால், முதல்வர் வேந்தராக இருக்கவே கூடாது, ஏன்னா இது கண்டினியூட்டி உள்ள ஒரு விஷயம். முதல்வர் அப்படிங்கிறது நாளைக்கு காலையில் இல்லாமல் போயிடலாம். 234 எம்எல்ஏவையும் ஸ்டாலின் ஐயா விலைக்கு வாங்கினாலும் ஆளுநர் ஐயா ஒரு கையெழுத்து போட்டால் நாளைக்கு ஆட்சி கலைஞ்சு போயிடும். அதனால் முதல்வர் இருக்கக்கூடாதுன்னு கருணாநிதி ஐயா தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. அவங்க அப்பா பேச்சையே கேட்கலன்னா நாம் என்ன பண்ண முடியும்? தப்பான பேச்சு கேட்குறாங்க, அப்பா பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு கவர்னர்ன்ற போஸ்டே தேவையில்லை, அந்த போஸ்டே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. எதிர்கட்சி ஆன உடனே அப்படி பண்ண மாட்டாங்க. ராஜ்பவன் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி திமுகவுக்கு ஆவுன்னா மனுவை கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்பாங்க. நல்லா ஞாபகப்படுத்துகிறேன், ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணுறாருன்னு நீங்கள் போய் ஆளுநர்கிட்ட சொன்னீங்கன்னா அது சிஸ்டம், ஆளுநர்கிட்ட தான் கொடுக்க முடியும். ஆளுநர் இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணலாம். ஆனால் ராஜேந்திர பாலாஜி வன்மமாக பேசுகிறார், கோபமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார், வன்மத்தை தூண்டுகிறார், அதனால் அவரை வேலையை விட்டு நீக்கணும். அப்போ துரைமுருகன் ஐயா வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடலாம், அவர் பேசுகிற பேச்செல்லாம், ஆர்எஸ் பாரதி ஐயா பேசுகிற பேச்செல்லாம் எடுத்துக்கிட்டால் நான் யார்கிட்ட போகிறது? ஒரு ஆளுநர் பத்தாதே. ஆக இவங்களுடைய பிரச்சனையே ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி, ஆட்சியில் இல்லாத போது ஒரு மாதிரி அப்படின்னு பழகிறது தான் இது. அவங்களே ப்ராபப்ளி இந்த 2024 26 அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் வனவாசம் போயிடுவாங்க. அந்த டைமில் திருந்திப்பாங்க, வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி தான் பாஜக, அவங்க ஹிந்துக்களுக்கு வந்து ஆதரவா இருக்கிற மாதிரி ப்ரொபகண்டாவை கிரியேட் பண்றாங்க, அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த அயோத்தியா கோவிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த மதவாதம் தூண்டுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அவங்க எந்த மதத்தை தூண்டுறாங்க? பாகிஸ்தானில் ஏதாவது மதம் இருக்கா பிஜேபி தூண்டுறதுக்கு? இப்போ இந்தியாவில் இருக்கிற மதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்து, கிறிஸ்டியன், பிராசி, முஸ்லீம் அப்படின்னு ஒரு நிறைய மதங்கள் இருக்குது, இனங்கள் இருக்குது, குலங்கள் இருக்குது. இவங்க வந்து மதவாதத்தை தூண்டுறாங்கன்னு திமுக திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. இப்போ இந்துக்கும் எதிராக அவங்க செயல்படுறாங்கன்னா அவங்க யார்? இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு மதவாதத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்களா என்ன? அதாவது ஒரு தெளிவு வேணும் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் தான் பிஜேபி வச்சுப்போம், இல்லை நீங்கள் பிஜேபி வச்சுப்போம், நல்லவங்களா இருக்கீங்க, நீங்களே பிஜேபி இருங்க, நான் வந்து திமுக, ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மதவாதம் தூண்டுறீங்கிறேன். யாருக்கும் யாருக்கும்? ஹிந்துவுக்கும் ஆன்டை இந்திக்கும், அப்படி தானே?
முஸ்லீம் ஓகே அகேன்ஸ்ட்
எல்லாத்தையும் வச்சுக்கோங்களேன். அப்புறம் இவங்களாம் பேராயர்லாம் அப்புறம் எங்கேருந்து வந்து ஓட்டு போடுவார்? ஸோ எல்லாருக்கும் எதிராகவும் பிஜேபி செயல்படுது. இப்போ பிஜேபியில் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஹிந்து.
ஹிந்து தானே. இப்போ ஹிந்து அப்படின்னு சொன்னால் சட்டப்படி யார்? இவர்கள் எல்லாம் இல்லை என்றால் அவர் இந்து, அப்படி தானே சட்டம் சொல்லுது. இப்போ இந்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா அவங்க யார்கிட்ட தான் சாதகமாக இருக்காங்க, யாருக்காக இதை பண்ணுறாங்க? அப்போ பிராமணர் என்பவர் இந்து இல்லைன்னு சொல்கிறாங்களா? சொல்லிட்டு போங்க. அப்போ சத்திரியன், வைசியன், சூத்திரன் எடுத்துக்கோங்க.
ஏதாவது ஒரு நியாயத்துக்கு கட்டுப்பட்டு வாங்க. நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பினீங்கன்னா ஒன்றா கிரிக்கெட் விளையாடணும், இல்லைன்னா ஃபுட்பால் விளையாடணும், இல்லைன்னா ஹாக்கி விளையாடணும். மூணுத்துக்கும் மூணு இது பேட் எடுக்கணும், அது வேறு பேட்டு, இது வந்து கால். மூணுத்தையும் எடுக்கக்கூடாமல் என்னை குழப்பக்கூடாதுன்னு மட்டும் நான் ரிக்வஸ்ட் பண்ணிப்பேன். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கா?
இல்ல இல்ல புரியுது.
சரி, இல்லை நான் சொன்னதில்லை, அவர் சொன்னது.
அதே
அதாவது இந்துக்களுக்கு எதிராக செயல்படுது பிஜேபி அப்படின்னு சொன்னால் அது எதை வைத்து சொல்கிறாங்க? மதத்தை விட்டு விட்டுருங்க. ஹிந்துங்கிறவன் ஒரு மதவாதியாக இருக்கலாம், அல்லது நாஸ்திகனாக இருந்தால் மனிதனாக இருக்கலாம். ரெண்டுத்துமே அதில் வாய்ப்பு. இங்கே அப்படி கிடையாது, போட்டு தள்ளிடுவாங்க. நீங்கள் மதத்துக்கு எதிராக இருந்தால் இங்கே வந்து கொல்லணும்னு உங்கள் புத்தகமே சொல்லுது, அதனால் போட்டு தள்ளிடுவாங்க, அவன் பணமாயிடுவான். ஆனால் இந்துக்களில் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க யாருக்கு எதிராக எந்த விஷயத்தில் செயல்படுறாங்க, இந்துக்களுக்கு எதிராக எந்த விஷயத்தில் செயல்படுறாங்க, அதுதான் நம்ம முக்கியமாக பேசணும்.
பிளாக் மணி வந்து வெளில கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொன்னாங்க. எங்க கொண்டு வந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் 15,000 ரூபாய் வந்து ஓப்பனிங்கா போடுவோம், சாரி 15 லட்சம் வந்து ஓப்பனிங்கா போடுவோம் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்தாரு.
15 லட்சம் கம்மியாக சொல்லாதீங்க. ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி
ரெண்டு விளக்கம் நான் தொடர்ந்து கொடுத்துருக்கேன். இதில் எல்லாருக்கும் 15 லட்சம் கொடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் கடனை அடைப்பீங்க, நான் போய் நிலம் வாங்குவேன், அவர் போய் வேற ஒரு செலவு பண்ணுவார். இப்போ இந்த பணம் என்னாகும்? புழக்கத்துக்குள்ளே வரும். புழக்கத்துக்குள்ளே வந்தால் ஒரே வாரத்தில் கத்திரிக்காய் விலை வந்து ஒரு கிலோ 15,000 ரூபாய்க்கு போயிடும். எல்லாரும் போட்டி போட்டு வாங்கினா பொருள் கம்மியாக தானே இருக்குது, விலையேறணும். தங்கத்தினுடைய விலை ஒரு கிராம் 5 லட்சம் ரூபா வரைக்கும் போயிடும். ஸோ எந்த முட்டாளுமே, பொருளாதாரம் அறிந்த எந்த முட்டாளுமே எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட்டு கொடுக்க மாட்டான். நம்பர் 1. ரெண்டாவது, தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் சொன்னார், இந்த மாதிரியான கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் இத்தனை பேருக்கு இப்படி கொடுக்க முடியும்னு ஒரு கணக்கு சொன்னார்.
போட்டார்.
நீங்கள் சொல்லலாம், அவர் எதை வச்சு சொன்னார்? ஆனால் சிஎம்மாக இருந்தார். பிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன சொன்னாங்க? இல்லைங்க, அந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கும் ட்ரீட்டி இருக்குது, அதிலெல்லாம் கை வைக்க முடியாது, காங்கிரஸ் எல்லாம் உஷாராக தான் செய்யும், அதனால் ஸ்விஸ்ஸில் போய் தெளிவாக ட்ரீட்டி போட்டாங்க, அங்கேருந்து காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் 6868 நாள் ஆட்சியில் இருந்த கருணாநிதி ஐயாவுக்கு தமிழ்நாட்டில் எத்தனை ஹெக்டேர் இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குன்னு தெரியாமல் தேர்தல் வாக்குறுதியில் 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு? இல்லை இல்லை, நான் ஏக்கர்னு நினச்சேன், அவங்க ஹெக்டேர்னு சொல்லிட்டாங்க, அதிமுக கொடுத்த தவறான தகவலால் நான் அந்த வாக்குறுதி கொடுத்துட்டேன்னு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை வச்சு சொல்கிறாரு. இதை வைத்து கொண்டு ஸ்டாலின் ஐயா திரும்ப திரும்ப பேசுறதுங்கிறது உங்களுக்கோ அல்லது அந்த ஒளிப்பதிவு செய்கிற நண்பருக்கோ அல்லது இதை எடிட் பண்ணுற நண்பருக்கோ எனக்கு ஒரு 15 லட்ச ரூபா வந்திருக்கும், இந்த மோடி அதை கெடுத்து விட்டாருன்ற மாதிரி ஒரு கதையை சொல்கிறாங்க. எல்லாரையும் 8வது மாடியில் இருக்க வச்சா எப்படி இருக்கும்?
எல்லாருமே நான் நிலையை உயர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் 8வது மாடியில் நிறுத்தினா என்ன ஆகும்? லிஃப்ட் போச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இன்ஃப்ளேஷன் அதே மாதிரி தான் வரும். எந்த பொருளாதார நிபுணரும், அடிப்படை 3ஆம் கிளாஸ் படித்த பொருளாதார நிபுணர் கூட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்ல மாட்டான். அது ஏன் ஸ்டாலின் ஐயாவும் டிஆர் பாலு ஐயாவும் இதை சொல்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது.
அதே மாதிரி
அதுக்கப்புறம் 2 முறை பிஜேபி ஜெயிச்சிருக்குங்கிறதும் பல மாநிலங்களில் ஜெயிச்சிருக்குங்கிறதும் வாழ்க்கையில் 2வது முறை திமுக ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிறதும் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் புரிய ஆரம்பிக்கும்னு நான் நம்புகிறேன்.
அப்ப இந்த கருப்பு பணத்தை வெளில கொண்டு வரணும் அப்படின்னு மோடி அவர்கள் போட்ட அந்த திட்டம் வந்து ஒரு இந்த பிளான் ஃபெயிலியர் அப்படின்னு.
இல்லை, 3 விதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீலங்கா ஏன் ஃப்ளாப் ஆச்சு? ஸ்ரீலங்காவில் வந்து நம்மளுடைய ஒரு ரூபாய்க்கான மதிப்பு அங்கே வேறு. இங்கே வந்து கருப்பு பணம் வெள்ளையான உடனே அங்கத்தினுடைய வேல்யூ கம்மியாகி ஸ்ரீலங்காவுடைய நிலைமை மோசமாச்சு. பாகிஸ்தான் ஏன் திவாலாச்சு? பாகிஸ்தான் ஏன் திவாலாச்சுன்னா நம்மளுடைய 500 ரூபாய் நோட்டை தான் கள்ளப்பணம், சிதம்பர ரகசியம், அதில் வந்து பாகிஸ்தானில் நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது இல்லைன்னு ஆன உடனே பாகிஸ்தான் திவாலாச்சு. காஷ்மீரில் ஏன் ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு? காஷ்மீருடைய மொத்த பணப்புழக்கமுமே கள்ள பணத்தில் தான் இருந்தது. ஸோ கள்ள பணத்தை ஒழித்ததுனால தான் காஷ்மீர் நிலைக்கு வந்தது, பாகிஸ்தான் நிலை உணர்ந்து கொண்டது, ஸ்ரீலங்கா வந்து கீழே இறங்கிச்சு. அதை நம்ம திரும்பி தூக்கி நிறுத்துறோம். இப்போ கருப்பு பணத்துக்குள்ளே வருவோம். ஒரு படம் ஓடுது அப்படின்னு சொன்னால் இப்போ கருப்பு பணம் எப்படி புழங்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ திரைப்படத்தில் கருப்பு பணம் இருக்குங்கிறது சாதாரணமான ஒரு டயலாக். 120 ரூபா ஒரு டிக்கெட்டு. உலகத்தில் இருக்கிறதே இத்தனாயிரம் ஸ்க்ரீன்ஸ் தான். ஒரு உதயநிதி படம் அல்லது விக்ரமே எடுத்துக்கோங்களேன், கமல்ஹாசன் ஐயாவுடைய பெரிய சக்ஸஸ் அவர் வாழ்நாளில் பண்ணதே விக்ரம் தானே. 1600 திரையரங்குகளில் 5 நாட்கள், ஒவ்வொரு திரையரங்கும் 200 கெப்பாசிட்டி வச்சுக்கோங்க. 1600 200 5 நாட்கள் 5 காட்சிகள் 120 ரூபா. கூட்டினா எவ்வளோ கோடி வரும்னு பாருங்கள். ஆனால் 800 கோடி வந்தது. லியோங்கிற படம் ஃப்ளாப் தானே, உண்மையிலே ஃப்ளாப் தானே. பல பேர் பாதியில் எந்திரிச்சு வந்தாங்க, சில பேர் கடைசி வரைக்கும் ஏதாவது இருக்கும்னு நினச்சிட்டு வந்தாங்க. ஆனால் அது ரெண்டாவது வாட்டி போகல, அதான கதை. அந்த படத்துக்கு 600 கோடி லாபம் வந்தது. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை வந்ததுன்னா, உதயநிதி அதை ரிலீஸ் பண்ணலை, அதனால் அவர் தடுக்க நினச்சார், இவர் தான் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சார். அப்போ தான் கருப்பு வெள்ளையாக்க முடியும். இது சினிமாவை பொறுத்த வரைக்கும் மட்டும். இன்னும் ஸ்கூல் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கோங்க. இது தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்குது. இந்த சர்க்குலேஷன் ஆஃப் கருப்பு பணம்ங்கிறது தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஆர்பிஐக்கு போங்க, Reserve Bank of India beach ரோட்டில் இருக்கு இல்லையா, அங்கே போங்க. போனீங்கன்னா 1000 பேர் உள்ளே உட்காந்துருப்பாங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 2:30 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவான். உள்ளே நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா 1000 பேர் உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி நாம் எந்த மாதத்தில் இருக்கோம்? ஜனவரி 23, 2 3, ராமர் கோயில் 22, 23. செப்டம்பரோடு முடிஞ்சிருச்சு அந்த 2000 ரூபாயை பேங்க்கில் வாங்குறது. அப்போ நீங்கள் எங்கே கொண்டு போகணும்? ரிசர்வ் பேங்க்கு தான் கொண்டு போகணும். நீங்கள் அங்கே போய் அந்த 1000 பேரை பாருங்கள், வயசானவங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க, ஒரு 2000, 3 2000, 4 2000 ரூபாய் நோட்டோடு அங்கே உட்காந்துருப்பாங்க. 21 நாளைக்கு ஒரு முறை தான் நீங்கள் வந்து திரும்ப அதை வந்து போக முடியும். நீங்கள் போனீங்கன்னா அவங்க ஃபோட்டோ எடுத்துருவாங்க. ஃபோட்டோனா இந்த மாத்திரை கதையெல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக இதில் எடுத்துருவாங்க. ஸோ அவங்க கேட்பாங்க உங்களை, 21 நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் வர்றீங்க, ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா, ஆமாம், இதெல்லாம் கேட்பாங்க. நான் சொன்னது என்ன, செப்டம்பரோடு முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன, ஜனவரி மாதம். இன்னி வரைக்கும் அந்த 2000 ரூபாய் நோட்டு பணமாக மாற்றப்படுகிறது, வேறு பணமாக மாற்றப்படுகிறதுன்னு சொன்னால் கருப்பு பணம் இருக்கா இல்லையா? இருக்குது. இதை நான் ஒழிச்சிட்டேனா அப்படின்னு கேட்டால் இல்லை, நான் ஒழிக்கலை. ஆனால் மோடி ஐயா சொன்னது 14 லட்சம் நோட்டு, 14 லட்சம் கோடி நோட்டுகள் இந்தியாவில் இருக்குது. இதில் நான் ஒரு 6 லட்சமோ 7 லட்சமோ பேங்க்குக்கு வரும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தார். ஆனால் 16 லட்சம் கோடி ரூபாய் நோட்டு உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்துருச்சா? இப்போ கருப்பு வெள்ளையாயிடுச்சு. ஏன் கருப்பு வெள்ளையாயிடுச்சுன்னா, ராமசாமிங்கிறவர் ஒழிச்சு வச்ச பணத்தை குப்புசாமி, முனுசாமி, ஜேம்ஸு இவங்க எல்லாருக்கும் கொடுத்து 30% கமிஷன் கொடுத்து அவங்கவுங்க பேங்க்கில் 2-2 லட்ச ரூபாய்க்கு மாற்றி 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 ஒரு பெரிய அளவில் அந்த கருப்பு பணத்தை வந்து மக்கள்கிட்ட 30% கமிஷனோட தான் அது நடந்தது. சில பேர் ஏமாந்து போய் பாவம் 20% கமிஷனில் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு ரூபாய்க்கும் 20 பைசா வந்து இந்த மக்களுக்கு போய் சேர்ந்தது. இவங்க மூலமாக திருப்பி பேங்க்குக்கு வந்துருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வெள்ளையாகி விட்டது. அதைத்தானே அவர் பண்ணார். கருப்பு இருந்த பணம், பதுக்கி வைக்கப்பட்ட பணம் வெள்ளை வந்துருச்சு. வெள்ளை வந்ததோடு இல்லாமல் யார் மூலமாக எங்கே இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. குழப்பமே இல்லை. இதுக்கப்புறம் சர்க்குலேட் ஆகிற அமௌண்ட் டெய்லியே இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போது குடிகாரனை அன்றைக்கி அவன் இன்னியோட நிறுத்தி அவனை ஒரு மனநிலை காப்பகத்தில் கூப்பிட்டு போய் அவனுக்கு கரெக்டாக மருந்தெல்லாம் கொடுத்து திருத்திட்டேன். திருப்பி அடுத்த நாள் காலையில் அவன் குடிக்க போக ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரியான விஷயம் இப்போ தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. கருப்பு பணத்தை ஒழித்தாகி விட்டதா என்று கேட்டால் 16 லட்சம் கோடி நோட்டுகள் கருப்பு வெள்ளையாகி விட்டது. இப்போ நடந்துட்டு இருக்கிறது என்னன்னா, 2006லேருந்து 2011 வரைக்கும் நீங்கள் ஒரு தமிழ் படம் எடுக்கிறீங்கன்னா அது கலைஞர் டிவிக்கு விற்றீங்கன்னா தான் படமே வெளில வரும். ஆனால் 2021லேருந்து இன்னி வரைக்கும் நீங்கள் உதயநிதி மூலமாக விற்பனை செய்தால் தான் அந்த படமே வெளில வரும். எதுக்கு இந்த கண்ட்ரோலை கையில் வச்சுருக்காங்க? கருப்பை வெள்ளையாக்கிறதுக்கு தானே. யார் பண்ணுறா இந்த தப்பை? சினிமா துறையில் இருக்கிறவங்க கொண்டு போய் கொடுக்கறதுனால தானே. 150 பாட்டில் டிஆர் பாலு ஐயா ஆலயத்திலேருந்து வெளில வரும். 100 பாட்டில் பில்லோடு வரும், 50 பாட்டில் பில் இல்லாமல் வரும். இந்த 50 பாட்டிலில் விற்கிறது 200 ரூபா 300 ரூபான்னு நீங்கள் விற்றுக்கலாம். ஜிஎஸ்டி வந்து 80 ரூபா போச்சா? 80 ரூபா வரி ஏய்ப்பாயிடுச்சா? 20 ரூபாய் அந்த கடைக்கு கொடுத்தீங்கன்னா போகிறோம். யார் அந்த ஆலயத்தை எந்த சாராய ஃபேக்ட்ரியிலேருந்து அது வருதோ. இப்போ அந்த சர்க்குலேஷன் சுத்துதா? அதனால தான் ஒருத்தர் 400 நாளாக ஜெயிலில் உட்காந்துருக்காரா, ஜாமீன் கிடைக்காம உட்காந்துருக்காரா? இது எல்லாமே கண்கூடாக மக்களுக்கு முன்னாடி நடக்கின்ற தவறுகள். இதை எப்படி திருத்துறது? இந்த 2000 ரூபாய் வாங்கிட்டு 2000 ரூபாய் கைமாற்றி கொடுத்துட்டு ஒரு 300 ரூபாய் வாங்கிட்டு போகிறதுக்காக அங்கே வயசானவங்களாம் உட்காந்துருக்காங்களே, அவங்கள என்ன பண்ணணும்? போய் அடிக்கணுமா? தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்கள ஜெயிலில் போடணுமா? தப்பு பண்ணுறது யாரு? அந்த 2000 ரூபாயை பதுக்கி வச்சவன். 30,000 கோடி ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட போச்சுன்னு தியாகராஜன் ஐயாட்ட சொன்னார் இல்லையா? அவங்கள மாதிரியான ஆட்கள். இதில் யாரை குற்றம் சொல்லணும்? இதை தடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் மோடி என்ன பண்ணுறாரு, எந்த நாடும் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சார். ஒன்று டிமானிட்டைசேஷன் மூலமாக 500 1000 தூக்கி போட்டாரா? இப்போ 2000 தூக்கி போட்டார். நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் பதுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த சைஸ் ரூம் பூரா நீங்கள் 500 500 அடுக்கினீங்கன்னா 314 கோடியை உங்களால் அடுக்க முடியும்னு கல்கட்டாவில் ஒரு ரைடு மூலமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கரெக்டாக? இவ்வளவு தான் முடியும் உங்களால். நாளைக்கு 500 ரூபாய் அவர் கேன்சல் பண்ணுவாருங்கிற பயம் இவங்களுக்கு இருக்குது. ஆக அவரால் என்ன பண்ண முடியும்னா, உங்களை என்னை வந்து குடிக்க வேண்டாம்னு சொல்லி திருத்த முடியாது. குறைஞ்சபட்சம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை க்ளோஸ் பண்ண முடியும். இதை மோடி ஐயா தெளிவாக செய்கிறாரு. இது எல்லாமே ஸ்டாலின் ஐயா கிட்ட ஒரு 5 பேர் இருக்காங்களே நிபுணர்கள், அவங்க ஏதாவது யோசிச்சு கிச்சு ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா சரியாக இருக்கும். அவங்க ஒரு வேளை இந்த கருப்பை எப்படி வெள்ளையாக்குவதுங்கிறதுக்கு தான் அவங்க உட்காந்துருக்காங்களேன்னு எனக்கு தெரியல. அவங்க நேர்மையை நான் சந்தேகிக்கல. ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டால் இதெல்லாம் புரியும், கருப்பு வெள்ளையாயிடுச்சா இல்லையான்னு புரியும். கரெக்டான பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், காஷ்மீர், சாராயம், சினிமா, விக்ரம் படம், உதயநிதி 2006 to 2011 கலைஞர் டிவிக்கு வித்திங்கன்னா தான் ரிலீஸ் ஆகும்.
டீட்டெயில்டா.
ஆனால் முன்னேற்றம் 2021 to 2003 அவங்க மூலமாக விற்பனை செய்தால்தான் வெளில வரும். படத்தை வெளியிடுறது அவங்க என்ன சேவைக்காக பண்ணுறாங்களா? 100 கோடிக்கு ஒரு வியாபாரம் நடக்குதுன்னா அது 500 கோடிக்கு நடந்ததாக காட்டுறதுக்கு. அப்போது இந்த காம்பவுண்ட் டேக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளாட் டேக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா சினிமாவுக்கு, அதை தூக்கிட்டு டிக்கெட் வைஸ் டேக்ஸ்ன்னு போட்டால் இந்த தப்பு நிற்கும். யார் பண்ணணும்? தமிழ்நாடு அரசு இதை பண்ணணும்.
அதே மாதிரி டிஎம்கேவோட இந்த ஆட்சி இப்போ 3 வருட காலம் முடிய போகிற இந்த ஆட்சியில் பல குற்றங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. மக்கள் கருத்து வைக்கிறாங்க, பொலிட்டிஷியன்ஸ் வைக்கிறாங்க. ஆனால்
எல்லா ஆட்சியிலுமே பொதுவாக அது இருக்கும்.
அதே மாதிரி இந்த இளைஞரணி மாநாட்டில் அவங்க சொன்ன தீர்மானங்களில் வந்து அவங்க பண்ண விஷயங்கள்ல அவங்க குறிப்பிடுறது இதெல்லாம்னா, அவங்க வந்து பெண்களுக்காக 1000 ரூபாய் கொடுக்கறது, பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் விடுறது, அதே மாதிரி கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறது. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்கீம் தானே?
கண்டிப்பாக நல்ல ஸ்கீம் தான். நான் என்ன சொல்கிறேன், சத்துணவு போட்டபோது எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு போடுறேன்னு சொல்லும்போது கருணாநிதி ஐயா அதுக்கு என்ன விமர்சனம் வைத்தார்? கையேந்த வைத்து விட்டீர்கள் அப்படின்னு விமர்சனம் வச்சார். இப்போ நல்ல ஸ்கீம் தானே சத்துணவு. அதுக்கப்புறம் அவரே முட்டை போட்டாரா?
இப்போ இவங்களே காலை உணவு போடுறாங்க.
நீங்கள் காலை உணர்வுன்னு போடுறீங்களா? அப்போ அது அன்றைக்கே நீங்கள் விமர்சிச்சிங்க. உங்களுக்கு இப்போ நான் ஏன் விமர்சிக்கிறேங்கிறதுக்கான காரணம் புரியுது இல்லையா? இது மக்களுக்கு போகின்ற ஒரு நல்ல விஷயம் இல்லை. இதை தான் நான் சொல்கிறாங்க. நான் உங்கள் தாமரை டிவிக்கே நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். 1 கோடி 20 லட்சம் பேருக்கு நீங்கள் வந்து 20 லட்சம் குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னால், குடும்பத்துக்கு சராசரியாக 3.5 பேர் இருக்காங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 4 கோடி தமிழர்கள் ஒரு வருடத்திற்கு 2.5 லட்சம் கூட சம்பாதிக்க வக்கில்லாத நிலையில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். கரெக்டா? நான் சொல்ல கரெக்டா? 1 கோடி பேருக்கு நீங்கள் மாதம் 1000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? தகுதியின் அடிப்படையில் தானே கொடுக்குறீங்க.
ஆமா.
தகுதியின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்கும்போது இன்ட்டு 3.5, ஸோ 4 கோடி தமிழர்கள், மொத்தம் எத்தனை? 8 கோடி.
8 கோடி.
அப்போது 41லேருந்து 50% மக்களை ஒரு வருடத்திற்கு 2.5 லட்சம் கூட குடும்பத்தை, அப்போ அதில் 3.5 பேருனா சராசரியாக உங்களுக்கு வந்து 7000 ரூபாய்க்கு கம்மியாக வந்துடுது. ஆனால் உண்மை நிலை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் 25 லட்சம் பேர் தான் 1.5 லட்சத்துக்கு கம்மியாக வருமானத்தில் இருக்காங்க. 1 கோடி பேர் 1.5 லட்சத்துலேருந்து 5 லட்சத்துக்கு கம்மியான வருமானத்தில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற தகவல் என்னென்னா 1 கோடியே 20 லட்சம் பேர் கொடுக்குறேன்றீங்க. இப்படி ஒரு ஸ்கீம் கொடுத்தா ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? ஒன்றா பஞ்சர் ஓட்டணும், இல்லைனா டியூபை மாற்றணும். நீ காத்தடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிட்டே இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்துட்டு அதை பெரிய விஷயம்னு கிளைம் பண்ணுறீங்களே. நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னது என்ன? ஒவ்வொரு தமிழன் பேர்லேயும் 2.5 லட்சத்துக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எவ்வளோ சொல்வீங்க? 3.25 லட்சம் சொல்லணுமா? இதுதானா நிதி மேலாண்மை? இதுவா மக்கள் சேவை? அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷனில் தப்பு பண்ணி வேறு விஷயத்தில் ரேட்டை அதிகப்படுத்தி, மின்சாரத்தில் அதிகப்படுத்தி, பால் விலையில் அதிகப்படுத்தி அதை வாங்கி அம்மா கிட்ட கொடுக்கறது ஒரு பெரிய மலைக்கல்லன் வேலையா? மலைக்கல்லன் என்ன பண்ணுவார்? பணக்காரன்ட்டேருந்து வாங்கி ஏழைகிட்ட கொடுப்பார். இங்கே சித்தப்பா கிட்டேருந்து வாங்கி சித்திக்கிட்ட கொடுக்குறாங்க. இது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இதை கிளைம் பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு கிளைம் பண்ணுங்கள். இதை வைத்து உங்களுக்கு வாக்கு வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அந்த வாக்கு உங்களுக்கு வரட்டும். ஆனால் பஸ்ஸு விஷயத்தில் நீங்கள் சொல்கிறது பெரிய தவறு. ஒரு பஸ்ஸு 5000 கோடி ரூபாய் நஷ்டத்தில் இயங்குது பஸ்ஸு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். 2000 கோடி ரூபாய் நஷ்டத்தில் இயங்குது ரயில்வே. இந்தியா பூரா சுற்றுற ரயில்வே 2000 கோடி நஷ்டம். தமிழ்நாட்டில் மட்டும் சுற்றுற பஸ்ஸு 5000 கோடி நஷ்டம். இதை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம், தப்பே கிடையாது.
ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு உதவியா தானே பண்றாங்க.
கண்டிப்பாக
இப்போ அவங்க எடுத்த ஃபர்ஸ்ட் ட்ரை, ஸோ இதில் ஒரு மிஸ்டேக் வந்து, ஸோ அவங்க அதை திருத்திக்கிறதுக்கும் மாத்திக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்கல்ல. அதனால இது
ஒரு வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு தான் கொடுப்பீங்க. பாக்கெட் மணின்ற ஒரு மேட்டரே உங்ககிட்ட கிடையாது. ஆனால் நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் நான் வீட்டுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகேவா? இந்த 1000 ரூபாய் வீட்டுக்கு கண்டிப்பாக போகும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த பணத்தை கொடுக்கறது யார், எந்த விதத்தில் இது உங்களுக்கு திரும்ப வருது, என்கிட்டேருந்து வாங்கி என்கிட்டயே கொடுக்கறது மலைக்கல்லன் வேலை இல்லை அப்படின்னு நான் தெளிவாக உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்.
எப்படி வருது? ஓகே.
இது மாதிரியான ஒரு நிதி மேலாண்மையை ரொம்ப தெளிவாக கிளைம் பண்ணிங்கன்னா அடுத்த 15 வருஷம் திரும்பி ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
அதே மாதிரி இப்போ ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி நடந்த திருநெல்வேலியில அம்பாசமுத்திரத்துல வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பல்வீர் சிங் அவர்கள், அவங்க வந்து பல் புடுங்கினாரு அங்க வந்த கைதிகளை வந்து அப்படின்ற ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு வந்து சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டது. இவ்வளோ நாள் அவரோட சஸ்பெண்ட்ல தான் இருந்தார். ஆனால் இன்னைக்கே நேற்று வந்து தமிழக அரசு அவருக்கு வந்து அவருடைய அந்த சஸ்பென்ஷன் வந்து இது பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க, இடைநீக்கம் பண்ணி
இல்லை, எனக்கு இந்த கட்டுக்கதைகள் கொடுக்கும்போது, அதாவது ஒரு ஆஃபீஸரை ஒழிக்கணும்னு நினச்சி நான் வந்து இதை ரெண்டாக எடுத்துப்போம். அந்த ஆஃபீஸர் தப்பு பண்ணார் எடுத்துக்கலாம், அந்த ஆஃபீஸர் தப்பு பண்ணலை எடுத்துக்கலாம். ரெண்டுமே எனக்கும் உங்களுக்கும் நேரடி சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை. அவர் தண்டிக்கப்படணும்னா தண்டிக்கப்படணும், மாற்றப்படணும்னா மாற்றப்படணும், இவ்வளோதான் கதை.
மாற்று.
அவர் மனநோயாளியாக இருந்தால் அவருக்கு அந்த பதவி கொடுக்கக்கூடாது. ஆனால் இலாக்கா இல்லாமல் அமைச்சரை வச்சுட்டு இருக்கலாம், அது வேறு விஷயம், அது உங்களுடைய பிரச்சனை.
அது கோர்ட்டே உத்தரவு சொல்லிட்டாங்களே இலாக்கா இல்லை அமைச்சர்.
வச்சிருக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு. இதுவும் கோர்ட்டு தானே சொல்லுச்சு. ஆக பிரச்சனை என்ன எங்கே வருது அப்படின்னு சொன்னால், இவர் தவறுன்னு நீங்கள் முடிவு பண்ணால் கேஸை கண்டினியூ பண்ணுங்கள், இவர் தவறு இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுருங்க. ஆனால் ஒரு கட்டுக்கதையை சொல்கிறீங்க, அந்த கட்டுக்கதை சம்பந்தப்பட்டது யாரோ திமுக ஆள் அப்படின்ற மாதிரி. இப்போ இடியில் ஒரு ரைடு நடத்திட்டு கடைசியில் திமுக டாக்டர் தான் தெரிஞ்ச உடனே அப்படியே கமால்னு வாய மூடினீங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயத்த அதிகாரிகள் விஷயத்தில் பண்ணாதீங்க. ஏன்னா அதிகாரிகள் ஒருத்தனுக்கு கோபம் வந்ததுன்னா அது 10,000 பேருக்கு அந்த கோபம் வந்து வேறு விதமாக மாறும். இதை செய்யாமல் இருப்பது நல்லதுன்னு தான் நம்ம உங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியுமே தவிர, இலாக்கா இல்லாத அமைச்சரை வச்சுக்கோங்க, நீக்கம் இல்லாத பல் டாக்டரை வச்சுக்கோங்க, இது உங்களுடைய பிரச்சனை.
ஏன்னா இப்படி ஒருத்தர் வந்து மக்கள் கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியும் போது கேஸ் இன்னும் என்ன ஒரு கேஸுக்கு ஒரு ரிசல்ட் வராமல் இருக்கும்போது இடைநீக்கம் பண்றது சரியா? மறுபடியும் ஒரு ஐபிஎஸ் பதவிக்கு தானே வராரு.
நீங்கள் அவர் மாற்றக்கூட படலாம், ஏன்னா அவரும் இவ்வளோ தூரத்துக்கு நல்லவராக இருந்தாருன்னா அவர் இவ்வளோ மனப்புழக்கத்தோட ஒரு வேலையை செய்ய மாட்டார். நீங்கள் துணைவேந்தர் விஷயத்திலே விளையாடுறீங்க. துணைவேந்தர் நீங்கள் சொன்ன வேலைகளை, பொன்முடியை சொன்ன வேலைகளை செய்யலைன்னு உடனே அவர் மேலே சாதி வன்மம் அந்த கதையெல்லாம் விட்டு கேஸ் போடுறீங்க. அது கடைசியில் ஊற்றி மூட போகுதுன்னு தெரிஞ்ச உடனே வாய் மூட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்கள் விளையாடாத இடங்களே இல்லை, அது வேறு விஷயம். நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசு அதிகாரியின் மேலே ஒரு வழக்கு வருதுன்னு சொன்னால் அது எதுக்காக வருது? இப்போ வேங்கை வயலில் அமைதியாக உட்காந்துருக்கீங்க இல்லையா, சரி பார்க்குறீங்க இல்லையா, 3 ஆண் மலம் 2 பெண் மலம் அப்படிலாம் உட்காந்து கால்குலேஷன்லாம் போட்டுட்ருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி அதிகாரி விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இது உங்களுக்கு வேறு விதமாக திரும்ப வரும். ஏன்னா அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவன் தப்பு பண்ணுறான், அவன் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்காக அனுதாபம் வந்து நிறைய பேர் செய்வாங்க. அதை புரிந்து கொண்டு செய்யுங்க, இப்படி அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்கிறத ரிக்வஸ்ட்டாக தான் நம்ம எடுத்து வைக்க முடியும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் இப்போ இந்த இடைநீக்கம் திரும்ப இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்ங்கிறத இவங்க சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்கிற மாதிரி போயிடுது. அந்த திமுக டாக்டர் இடி மேலே கொடுத்த அந்த விஷயம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம 400 நாளாக இலாக்கா இல்லாத அமைச்சர் என்ன ஆக போகிறாருங்கிறதும் தெரியல. இவ்வளவு குழப்பத்துக்கு நடுவில் ஒரு ஆட்சியை நடத்தாதீங்க. இதுக்கெல்லாம் காரணம் குடும்ப கட்டுக்குள் ஒரு கட்சி இருந்தால் அங்கே ஊழல் நடக்கும்னு நான் சொல்லலை, ஊழல் எல்லா பக்கமும் நடக்கலாம். ஆனால் குடும்ப கட்டுக்குள்ள ஒரு கட்சி இருந்ததுன்னா என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, 36 பேர் இருப்பாங்க அந்த குடும்பத்தில். யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் மாமா இந்த பிரச்சனை, மச்சான் இந்த பிரச்சனைன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வந்து சால்வ் பண்ணிட்டே போவாங்க. அதிகாரிகள் மட்டத்தில் நடந்ததுன்னா அப்படி இருக்காது. அவன் எடுத்து சொல்லுவான், இல்லைங்க இந்த கேஸில் இந்த மாதிரி இருக்குது, அவர் மேலே வன்மம் இருந்ததுனால தான் அப்படி ஒரு பொய் கதையை சொல்லிட்டாங்க, கோர்ட்டில் போனால் நிற்காது, இப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பல்ல பிடுங்கிறதுங்கிறது வந்து பல் டாக்டரே நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா எத்தனை வேலை பண்ணதுக்கப்புறம் அதை பிடுங்குவாருன்னு தெரியும். அப்படியெல்லாம் இங்கே அதாவது ரிப்பர்கேஷன்ஸ் இல்லாமல், அதனுடைய சான்றுகள் இல்லாமல் நீங்கள் ஒரு வேலையெல்லாம் பண்ண முடியாது. கையை வேணால் இப்படி எடுத்து முறிச்சு விட்டுறலாம், அதெல்லாம் வேறு விஷயம். கமல் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னிக்கலாக நிறையா சொல்லிக் கொடுப்பாரு. ஆனால் இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கன்னு நம்ம ரிக்வஸ்ட்டாக தான் எடுத்து வைக்க முடியும்.